சீதலேத்வம் ஜெகத்பிதா சீதலேத்வம் ஜெகத்தாத்ரி சீதலாயே நமோ நமஹ. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ராசி அருள்மிகு ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மனுக்கு வருகின்ற மார்கழி மாதம் இருபதாம் நாள் ஆங்கில தேதிக்கு ஜனவரி நான்காம் நாள் அம்பாளுக்கு முத்தங்கி அலங்காரமாகப்பட்டது சிறப்பாக நடைபெறும். இந்த முத்தங்கி சேவை அலங்காரம் காலை பத்து மணிக்கு அம்பாளுக்கு அபிஷேகம் நடைபெற்று பதினொன்று முப்பது மணி அளவில் அம்பாளுக்கு இந்த முத்தங்கி அலங்காரமாகப்பட்டது சாத்துப்படி செய்யப்பட்டுள்ளது. ராசிபுரம் நகர நகரத்தை சார்ந்த வாசவி ரெயின்போ கிளப் குடும்பத்தினர் நண்பர்கள் குழு சார்பாக இந்த முத்தங்கி அலங்காரமாகப்பட்டது அம்பாளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வருடத்தில் ஒரு சில நாட்கள் மட்டும் இந்த முத்தங்கி அலங்காரமாகப்பட்டது அணிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் முத்து வந்து கவசத்தில் பதித்துள்ள காரணத்தால் ஈரம் பட்டால் அது சீக்கிரமாக பழுதாகிவிடும் என்கின்ற அந்த காரணத்தினால் ஒரு மூன்று நாட்கள் தை மாதத்தில் ஒரு நல்ல நாளிலும், ஆடி மாதத்தில் ஒரு நல்ல நாளிலும், ஆங்கில புத்தாண்டு மற்றும் ஒரு சில முக்கிய நாட்களில் இந்த அலங்காரமாகப்பட்டது அணிவிக்கப்படும். ஏற்கனவே நமது மாரியம்மனுக்கு வெள்ளி கவசம் சிறப்பான முறையில் உள்ளது. கல் கவசமும் சிறப்பான முறையில் நகை கல் கவசமும் உள்ளது. அதே போன்று பித்தாளை கவசமும் சிறப்பான முறையில் உள்ளது. இந்த முத்தங்கியாகப்பட்டது புதிதாக செய்யப்பட்டுள்ளது. பக்தகோடி மெய்யன்பர்கள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை வந்து அபிஷேகத்தை கண்டு தரிசித்து முத்தங்கி அலங்காரத்தையும் கண்டு தரிசித்து அன்னதானம் பெற்று செல்லுமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. OmSakthi. சுபம் சுபம் சுபம்.